வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கூகைக்கிழங்கு, கரவெட்டி கிழங்கு, arrow ரூட்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த arrow root powder நீங்கள் கடையிலலாம் பார்த்துருப்பீங்க. குழந்தைங்களுக்கு பேதி ஆச்சுனாக்கா வாங்கி பயன்படுத்துவாங்க. அந்த கிழங்கே தான். இந்த கிழங்கை அவிச்சு அதை பொடி பண்ணி அதை பால் புழிஞ்சு அதை பவுடராக்குவாங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நார்மலாக அவிச்சும் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. நம்ம பாரம்பரிய ரகங்களில் ஒன்று. இப்போ இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் கிழங்கை தான் வந்து ஊனி பயிர் பண்ணணும்னு இல்லை, இந்த செடியை பறித்து வச்சாலே போதும். இப்போ கிழங்கை நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த செடியவே மறுபடியும் ஊனி துளுக்க வச்சிடலாம். இப்போ மஞ்சள், இஞ்சி மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா செடி பற்றும், கிழங்கை தான் திருப்பி ஊனி நம்ம பயிர் பண்ணணும். இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, இதே செடியை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் போன வருஷம் வச்சுருந்த செடிகளை திருப்பி போட்டது தான், கிழங்கு எடுத்து பயன்படுத்திக்கின்றது.